ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு 7லேருந்து அலகு 1 வரைக்கும் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு வரோம். அது உங்கள் எல்லாருக்குமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அலகு 3ல் வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ஒருமை பன்மை பிழை அறிதலில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 MCQ question, தென் வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மைனா என்னன்னு ஒரு ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 100+ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வித் ஆன்சரோடு இருக்குது. அதுவும் வந்து ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒருமை பன்மை இதில் இதை தாண்டி வந்து எதனா கொஷின் கேட்கணுன்னா கண்டிப்பாக முடியாது. அந்த அளவுக்கு எல்லா கொஷினுமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரிப்பீட், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட் ஆன கொஷினு, புக் பேக்கில் இருக்கிறது இதெல்லாம் கேட்கலாம் அப்படின்ற கொஷின் எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். இந்த ஒரு வீடியோ போதும், உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. அலகு 3ல் இதை பார்த்துட்டு அலகு 3 ஃபினிஷ்டு. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அலகு 3னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக இருக்குது. அது ஓகே, நம்ம 4 ஆப்ஷன் படித்து பார்த்தாவே நமக்கே தெரிஞ்சிடும். அதுக்கு தனியாக தேவைப்படாது எந்த ரிவிஷனும் நினைக்கிறேன். சப்போஸ் ஃப்யூச்சரில் டைம் இருந்தால் அது கொடுக்குறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலகு 3ல் இந்த ஒருமை பன்மை ஃபினிஷ் ஆனோடனே நம்ம அலகு 2க்கு போயிடலாம். இருக்கிற இந்த 10 டேஸ்க்குள்ளே அலகு 2வும் அலகு 1 ஃபினிஷ் பண்ணணும். அதில் நிறைய கண்டென்ட் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாக ஒரு 4-5 வீடியோக்குள்ளே நான் 2 அலகு 1ஐயும் அலகு 2வும் ஃபினிஷ் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை தவிர்த்து நம்ம சேனலில் தமிழுக்கு 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலில் இதோட லிங்க்லாம் வந்து கொடுத்து நான் வந்து பிடிஎஃப்லாம் கொடுத்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் வினா பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த 4 ஆப்ஷனுமே நீங்கள் எப்பயுமே படிக்கணும். படித்து பார்த்து தான் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இதில் வந்து நீ சிறந்தவன் அல்லை, இங்கே அல்லன்னு கொடுத்துருந்தா கூட கரெக்டு தான். அதாவது அல்லன் அப்படி கொடுத்துருந்தா கூட கரெக்டு தான். ஆனால் இங்கே அல்லை தான் கொடுத்துருக்காங்க. மீதி எதுவுமே நமக்கு மேட்ச் ஆகாது. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதில் 2ம் 4ம் நமக்கு கரெக்டு. என் எழுதுகோல் இதுவன்று, என் எழுதுகோல் இதுவன்று. எழுதுகோல் என்பது ஒருமை, அன்று என்பது ஒருமை. உடைகள் கிழிந்து விட்டன, உடைகள் என்பது பன்மை, கிழிந்து விட்டன பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து மூன்றாவது வினா பாருங்கள். மூன்றாவது வினாக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கட்டியக்காரன் களரியில் வந்து தோன்றினான். கட்டியக்காரன் களரியில் வந்து தோன்றினான். ஆண்பால் ஆண்பால்லே முடிஞ்சிருக்கு. ஒருமை பன்மை பிழைகளற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது. மாமரம் என்பது ஒருமை, அதனால் ஒருமையில் ஃபினிஷ் ஆகலாம், தப்பில்லை. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஐந்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, 2ம் 4ம் தான் கரெக்டு. காட்டில் முயலும் ஆமையும் நட்பாக இருந்தன. முயலும் ஆண்மைன்றது 2, அப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்மை, நட்பாக இருந்தனன்னு பன்மையில் முடிஞ்சிருக்கு. மாணவர்கள் என்பது பன்மை, பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆறாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்சர் சி, இங்கு உள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே. இங்கு உள்ளவை எல்லாம் நல்ல பழங்களே. விழாவில் மக்கள் இல்லை. இது ரெண்டும் தான் கரெக்டாக வரும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்கிற டைமில் உங்களுக்கு நான் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 3ம் 4ம் கரெக்டு. ஒவ்வொரு ஊரிலும், இங்கே பாருங்கள், ஊர்களிலும் வரக்கூடாது. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது. இங்கே தொல்காப்பியம் என்றன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே எனும்னு வரணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஊரிலும் வரணும், தொல்காப்பியம் எனும்னு வரணும். அப்போ 3ம் 4ம் தான் நமக்கு கரெக்டு. அடுத்து எட்டாவது வினா. எட்டாவதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றனர். பெண்கள் என்பது பன்மை, பன்மையில் தான் நமக்கு ஃபினிஷ் ஆகணும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடரில் சி தான் நமக்கு கரெக்டு. நான் வாங்கிய நூல் இது அன்று. நூல் என்பது ஒருமை, அண்மையில் ஃபினிஷ் ஆகணும். அன்று என்பது ஒருமைக்கான சொல், அல்ல என்பது பன்மைக்கான சொல். இது ரெண்டுமே வந்து அக்ரிணைக்கு. அடுத்து பத்தாவதுக்கான ஆன்சர். பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, அவள் தந்தையும் என் மகனும் கூறுவனும் ஏற்கத்தக்கது அல்ல. அவள் தந்தையும் என் மகனும் கூறுவன ஏற்கத்தக்கது அல்ல. 11வதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவள் தந்தையும் என் மகனும் கூறுவன ஏற்கத்தக்கது அல்லன்னு ரிப்பீட் ஆயிருக்கு. இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கு. அடுத்து 12வதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, அவன், அவள், அவர். இது எல்லாமே வந்து பதிலீடு பெயர்கள்னு சொல்கிறாங்க. என்னது? பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்படுத்தா, உளப்படுத்தா தன்மை பன்மை. நான் முயற்சி செய்வேன், உளபாட்டு தன்மை. நாங்கள்னு வந்தால் உளப்படுத்தா, நான் வந்தால் உளபாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். பிழையற்ற வாக்கியத்தை வயலில் மாடுகள் மேய்ந்தன. வயலில் மாடுகள் மேய்ந்தன. மாடுகள் பன்மை, மேய்ந்தனும் பன்மையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து கீழே தரப்பட்டுள்ளவற்றில் சரியானது எதுன்னு நம்ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதில் நமக்கு 1 2 3 சரி, 4 மட்டும்தான் தவறு. நாம், நான், யாம் என்பதெல்லாம் தன்மை ஒருமை பெயர்கள். நாம், யாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். வேற்றுமையில் உருபெருக்கும் போது யான் என்னவா மாறும்? என்னு மாறும். யாம் என்பது எம்மா மாறும். நாம் என்பது நம்மா மாறும். அடுத்து பிழையற்ற தொடர் எது? பிழையற்ற தொடர் 15வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர். இதில் நாலுமே படித்து பாருங்கள். படித்து பார்த்தா எது உங்களுக்கு எப்பயுமே கரெக்டுன்னு தோணும். ஓகேங்களா? இது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், இதெல்லாம் வந்து இதில் நீங்கள் நாலுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கயிற்று கட்டிலில், இங்கே பாருங்கள், கயிற்று கட்டிலில், இங்கே வந்து கயிறு கட்டிலின்னு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கயிறு கட்டிலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு கரெக்டு பி ஆப்ஷன் தான். அடுத்து பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. வயலில் மாடுகள் மேய்ந்தன. வயலில் மாடுகள் மேய்ந்தன. நான் வாங்கிய நூல் இது அன்று. இது வந்து இங்கே இது கொடுத்துருக்காங்க, இங்கே அல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக இஃது அன்று வரணும். இஃது அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நான் கவிஞன் அல்லன். நான் கவிஞன் அல்லன்.
அடுத்து வந்து பாருங்க, நீர் நீவீர் நீங்கள்லாம் வந்து முன்னிலை பன்மை பெயர்கள். முன்னிலை பன்மை பெயர்கள். நான் யான் என்பன, நான் யான் என்பன எல்லாம் தன்மை ஒருமை பெயர்கள். தன்மை ஒருமை பெயர்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. தமிழர்கள் அரபு நாட்டுடனும் யவன நாட்டுடனும் வடகு தொடர்பு கொண்டிருந்தனர். தமிழர்கள் என்பது பன்மை, கொண்டிருந்தனர்னு பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதில் வந்து பாருங்கள், நமக்கு பி தான் கரெக்டு. எப்பவுமே உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரும், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனுடன் சுற்றுலா மேற்கொண்டார். இதில் நமக்கு ஆன்சர் வந்து சி தான். யானையின் கண்கள் சிறியன. கண்கள் என்பது பன்மை, சிறியன என்பது பன்மை. அடுத்து நம்ம இப்போ பார்த்தது தான், ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனுடன் சுற்றுலா மேற்கொண்டார், ரிப்பீட் ஆகுது. அடுத்து 25வது வினா. 25வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்திணை செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்திணை செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை வந்து நம்ம சூஸ் பண்ணோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே, இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே. பழங்கள் என்பது பன்மை இல்லையா? அப்போ பன்மையில் தான் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகணும். நீர் நீவீர் என்பன, நீர் நீவீர் என்பன எல்லாம் முன்னிலை பன்மை பெயர்கள். முன்னிலை பன்மை பெயர்கள். இதில் கரெக்டு அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அல்லன் என்பது தான் கரெக்டு. கண்ணகியின் சிலம்பு இதுவன்று, கண்ணகியின் சிலம்பு இதுவன்று. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். என் தங்கை பரிசு பெற்றாள், என் தங்கை பரிசு பெற்றாள். இதுவும் அப்படிதான். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் 32வது வினா. 32வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்ஷன் சி, மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். ஆக்கு முன்னாடி ஒரு, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வருது. பின்வரும் தொடரில் பிழைகளை திருத்தி எழுதுக. பிழைகளை திருத்தி எழுதுக. 33வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மேலே மலர் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. மலர் அன்று, மலர் என்பது ஒருமை, அன்று என்பன ஒருமையிலே ஃபினிஷ் ஆகணும். கன்று தனது தலையை ஆட்டியது, கன்று தனது தலையை ஆட்டியது. பிழையற்ற தொடர் எழுது. அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அல்லன் என்பது தான் கரெக்டு. 36வது வினா. 36வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, என் பள்ளி பருவத்தின் பசுமை மரா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. என் பள்ளி பருவத்தின் பசுமை மரா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. 37வது வினா. 37க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. நீர்நிலைகள் என்பது பன்மை, உள்ளன என்பது பன்மையிலே ஃபினிஷ் ஆயிருக்கு.
அடுத்து 38க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் என்பது பன்மை, பன்மையில் ஃபினிஷ் ஆகணும். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்தது. ஓர் ஊர், ஊ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் கரெக்டாக இங்கே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபார்ம் பண்ணி எழுதணும். இங்கே உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும், இங்கேயும் உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டு. அடுத்து 41வது வினா. 41க்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார், ஒரு காலத்தில் வாழ்ந்தார். அப்போ அது கரெக்டு. அடுத்து நம்ம 40 கொஷின் கிட்டே எம்சிக்யூ பார்த்துட்டோம். அடுத்து ஒருமை பன்மைனா என்னன்னு பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெஃபர் பண்ணிடலாம். ஒருமை என்பது பார்த்தீங்கன்னா ஒன்றை மட்டும் குறிக்கும். ஒருமையில் தொடங்குற ஒரு சென்டென்ஸ் வந்து ஒருமையிலே ஃபினிஷ் ஆகணும். எடுத்துக்காட்டுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மரம் என்பது ஒருமை, சாய்ந்ததுன்னு ஒருமையிலே முடிஞ்சிருக்கு. அறிஞர் என்பது ஒருமை, வந்தார்னு ஒருமையிலே ஃபினிஷ் ஆயிருக்கு. பன்மைனா என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட இருக்கிறதா வந்து பன்மை, ஒன்றுக்கு மேலே இருக்கிறது தான் பன்மை. பன்மையில் ஒரு சென்டென்ஸ் தொடங்குதா பன்மையில் தான் நமக்கு ஃபினிஷும் ஆகணும். மரங்கள் என்பது பன்மை, சாய்ந்தன என்பது பன்மையிலே முடிஞ்சிருக்கு. கருவிகள் என்பது பன்மை, பழுதடைந்தனன்னு பன்மையிலே முடிஞ்சிருக்கு. இங்கே ஒருமை தன்மை பெயரில் ஒருமையில் வந்து யான்னு வந்தால் யாம் யாங்கள்னு வரணும். தன்மை பெயரில் ஒருமை வந்தால் நாம் நாங்கள்னு வரணும். அடுத்து முன்னிலை பெயர், தன்மை முன்னிலை படற்கையில் முன்னிலையில் நீ வந்தால் பன்மையில் நீர் நீங்கள் வரணும். இதுவே வந்து படற்கை பெயரில் ஒருமை அவன் அவள் வந்துச்சுன்னா பன்மையில் அவர்கள் வரணும். அது ஒருமையில் வந்துச்சுன்னா அவைன்னு வரணும். தம்பி வந்தால் தம்பிமார், படற்கை பெயரில் வருது இதெல்லாம். தங்கை வந்தால் தங்கைமார், கண் வந்தால் கண்கள், நரி வந்தால் நரிகள். அடுத்து பிழைகள் கொடுத்துருக்காங்க, அதை திருத்தம் பார்க்கலாம். அவைகள் வரக்கூடாது, அவை வரணும். அதுகள் வரக்கூடாது, அது வரணும். எனது மகள் வரக்கூடாது, என் மகள்னு வரணும். ஒரு ஊர் அப்படின்னு வரக்கூடாது, ஓர் ஊர்னு வரணும். நாட்களில் நாள்கள், பொது வழி அல்ல பொது வழி அன்று. சில அறிஞர்னு வரக்கூடாது, அறிஞர்கள் அறிஞர் சிலர்னு வரணும். அவன் அல்லன் வரக்கூடாது, அவன் அல்லன்னு வரணும். அவள் அல்ல வரக்கூடாது, அவள் அல்லல் வரணும். அவர்கள் அல்ல வரக்கூடாது, அவர்கள் அல்லர். அவர்கள் என்பது பன்மை இல்லைங்களா, பன்மையிலே ஃபினிஷ் ஆகணும். அதுபோல் அவை அன்று வரக்கூடாது, அவை அது அன்று. அது உரிமையானது தவறு, அஃது உரிமையானது. யான் தாம் வந்தோம் என்பது தவறு, யான் தான் வந்தேன். நான் தாம் சென்றேன் அப்படின்னு இருக்கு, நான் தான் இங்கே தான் வரணும். நீர்தான் குடித்தீர், நீர் தாம் கொடுத்தீர். நாம் தான் போவோம், இது ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து நீர்தான் கொடுத்தீர், நீர் தாம் கொடுத்தீர். அவைதான் ஓடின, அவை தாம் ஓடின.
அன்று என்பது ஒருமை, அல்ல பன்மை. தான் என்பது ஒருமை, தாம் என்பது பன்மை. பிழை, அதுக்கப்புறம் திருத்தம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பிழை, ரெண்டாவது கொடுத்துருக்கிறது கரெக்டு. மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். இங்கே தன் இருக்குது, இங்கே தம் வரணும். ஆமைகள் வேகமாக ஓடாதுன்னு வரக்கூடாது, ஓடா வரணும். அதுபோல் நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது அன்று. ஏன்னா புத்தகம் என்பது ஒருமை, அன்று வரணும். இங்கே இதை செய்தவன் இவன் அல்லன்னு கொடுத்துருக்காங்க, அல்லன் அப்படின்னு வரணும். அடுத்து ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. சிங்கம் ஒன்று, இங்கே ஒரு வரக்கூடாது சென்டரில். பாலும் தேனும் கிடைத்தது, பாலும் தேனும் கிடைத்தன. இங்கே ஒருமையில் கொடுத்துருக்காங்க, பன்மையில் வரணும். தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன கொடுத்துருக்காங்க, வென்றது ஒரே ஒரு அணி தான், அப்போ வென்றது. திட்டங்கள் தீட்டப்பட்டதுன்னு கொடுத்துருக்கு. திட்டங்கள் பன்மை, தீட்டப்பட்டன பன்மையில் முடியணும். கந்தன் தேவியை மணந்தார் அப்படின்னு வந்திருக்கு, மணந்தான் ஆண்மகன் இல்லைங்களா, மணந்தார்னு வரணும். ஓகேங்களா? நல்லா ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு 100 இருக்கும், அதை ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஒரு அது, அதாவது இதெல்லாம் பார்க்காதீங்க, இது உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அஃது, இஃது, இது எல்லாம் உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஒரு, அது, இது, இது வந்து உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அதுபோல் ஒவ்வொரு என்று சொல்லிக்கப்புறம் ஒருமை தான் வரும், பன்மை வராதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு 100 கொஷின்ஸ் இருக்குது. நம்ம ஃபாஸ்ட்டாக நான் கொஷின் படிச்சுட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்து ரிவிஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க இந்த கொஷின் ஸ்டார்ட் பண்ணிடலாம். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்றுன்னு வரணும். ஓகேங்களா? இங்கே அல்லை கொடுத்துருக்காங்க, அது தவறு. அடுத்து வருவதும் போவதும் கிடையா, இது கரெக்டு. ஓகேங்களா? சென்டென்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கங்க. நான் வாங்கிய நூல் இது அன்று, இங்கே ஒருமை, அப்போ அன்று வரணும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே, இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே. அவன் கவிஞன் அல்லன்னு வரணும். அவன் என்பது ஆண்மகன், அல்லன்னு ஆண்மகன்லேயே முடியிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்திணை செம்மொழியாய் நிற்க செய்துள்ளது. இந்த செய்துள்ளது தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தும் யானையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். யானையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். பன்மை பன்மையிலே ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல. பழம் என்பது ஒருமை, அன்றில் கொடுத்துருக்காங்க. பழங்கள் என்பது பன்மை, அல்லல ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக. பா பாக்கள், ஈ ஈ ஈக்கள் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பா பாக்கள், ஈ ஈக்கள், இது ரெண்டும் வராது. ஓகேங்களா?
அன்னமையாவும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அவர்கள் பன்மை, அது பன்மையிலே ஃபினிஷ் ஆகணும். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். தொல்காப்பியர் ஒருவர் என்கிறார் என்பது ஒருமை. அடுத்து கலிங்க வீரர்கள் ஒருவர் ஒருவை முந்திக் கொண்டு ஓடினர். கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். வீரர்கள் என்பது பன்மை, ஓடினர் என்பதும் பன்மை. அடுத்து அவள் அல்லல், இது பெண்பாலில் ஸ்டார்ட் ஆகி பெண்பாலில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அடுத்து மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். மதியழகன் ஆண்மகன், ஆண்பால்லே முடிஞ்சிருக்கு. அடுத்து சரியான தொடரை தெரிவு செய்க. இவை பழங்கள் அல்ல. பழங்கள் என்பது பன்மை, அல்லையும் பன்மை. அதுக்கப்புறம் அவர் அல்லர், அவர் என்பதும் பன்மை, அல்லர் என்பதும் பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அது அன்று, அது அன்று. வீரர்கள் நாட்டை காத்தனர். வீரர்கள் நாட்டை காத்தனர். புத்தகத்தை எடுத்து அவன் அல்லன். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன் கொடுத்துருக்காங்க, அவன் அல்லன்னு வரணும். அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். கண்ணன் அல்லன். அடுத்து பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். கண்ணன் என்பது ஆண்பால், ஆண்பாலே ஃபினிஷ் ஆயிருக்குது. அடுத்து ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். ஹிப்பாலஸ் என்பது ஒருவர், அப்போ உணர்த்தினார்னு ஒரு ஒருமையிலே முடிஞ்சிருக்கு. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். தம்மால். குழந்தைகள் இங்கே தம்மால் வரணும், வேற எது வந்தாலும் இங்கே தவறு. அடுத்து ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. பிழையுள்ள, பிழையற்ற இல்லைல்ல, பிழையுள்ள கேட்குறாங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருதும் ஈகையும் செய்வதாக இருந்தன அப்படின்னு வரணும். இங்கே இருந்தது கொடுத்துருக்காங்க. உலகம் நிலைத்திருக்கிறது. விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர். இது எல்லாமே கரெக்டு. டி ஆப்ஷன் மட்டும் தவறு. அடுத்து யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. இது பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள் பன்மை அறிந்திருந்தனர், பன்மையில் முடிஞ்சிருக்கு. பகைவர் நீவிர் அல்லர். பகைவர் நீவிர் அல்லீர்னு வரணும், அல்லர்னு வரக்கூடாது. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. இங்கே வந்து உயிரெழுத்தில் தான் வரணும். ஆனால் இங்கே மெய்யெழுத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம திருத்தி அதுன்னு யூஸ் பண்ணணும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இங்கே பாருங்கள், அது கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அஃதா மாற்றணும், அவ்வளோதான். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். ஆண்பால், ஆண்பாலில் ஃபினிஷ் ஆயிருக்கு. நான் அல்லேன், நான் இல்லேன் என்பது கரெக்டு.
இங்கே பாருங்கள், பிழையற்ற ஒருமை தொடர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருமை தொடர்னா நான் அல்லேன். பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவை அல்லை, அவை என்பது பன்மை, அல்ல என்பதும் பன்மை. அடுத்து ஆண்பால் அல்லேன், பெண்பால் அல்லல், ஒன்றன் பால் அன்று, பலவின் பால் அல்ல. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் சரியான தொடரை கண்டறிக. நான் அல்லேன் என்பதுதான் கரெக்டு. அதுபோல் இவை பழங்கள் அல்ல, அதுவும் கரெக்டு பன்மை. இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். இவை தாம்னு வரணும், தானோ தனதோ தமதோ வரக்கூடாது. இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. செய்திகள் பன்மை, இடம்பெற்றுள்ளன பன்மையில் முடிஞ்சிருக்கு. சிறுமி தனது கையால் மலர்கள் வைத்திருந்தாள். சிறுமி தனது கையில் மலர்கள் வைத்திருந்தாள். அடுத்து மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. இதுவும் கரெக்டு. 1000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது. 1000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளனன்னு வந்திருக்கும். இங்கே பாருங்கள், பிழையுள்ள தொடர். அப்போ இங்கே 1000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன அப்படின்னு வந்திருந்தா கரெக்டு. பிரெய்லி நூல்கள் உள்ளன, செயற்கை மரம் ஒன்று உள்ளது, மின்னிதழ்கள் நிறைய உள்ளன. இது எல்லாம் கரெக்டு. சி ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. இன்று பேருந்துகள் ஓடாது அப்படின்னு வரக்கூடாது, ஓடா. அடுத்து சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியவராயினும் விருந்தினரை போற்றினர் என்பது கரெக்டு. அடுத்து காவடியின் அமைப்பிற்கேற்ப சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி என அழைக்கின்றது. அடுத்து அவன் கவிஞன் அல்லன்னு வரணும், அன்று வரக்கூடாது. நாய் தனது தலையை ஆட்டியது. இது வந்து பிழையை அறிந்து சரியான தொடர். தலையை ஆட்டியது என்பது ஒருமையில் முடிஞ்சிருக்கு. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. மாங்காய்கள் பன்மை, வடுபடுகின்றன பன்மையிலே முடிஞ்சிருக்கு. நான் பாடத்தை படித்தேன். நான் பாடத்தை படித்தேன். அஃது அன்று என்பது கரெக்டு. உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பிழையற்ற தொடர். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. மரங்கள் பன்மை, வளர்ந்தன என்பது பன்மை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. நிலையங்கள் என்பது பன்மை, வருகின்றன என்பதும் பன்மை. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் பன்மை, கொண்டிருக்கிறார்கள் என்பதும் பன்மை. என் பள்ளி பருவத்தின் பசுமை மரா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. நினைவுகள் பன்மை, எழுகின்றனும் பன்மை. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. இதுவும் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன அப்படின்னு கொடுத்துருக்கிறது புரிகின்றது. மழை ஒருமை தானே. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன.
லட்சுமி கூப்பிடுவாள். லட்சுமி கூப்பிடுவாள். சென்னை என்னும் நகரம். சென்னை என்ற நகரம் கொடுத்துருக்காங்க. சென்னை என்னும் நகரம் வரணும். அடுத்து அவை பறந்து சென்றன. அவை என்பது பன்மை, சென்றன என்பது பன்மை. உப்பும் நெல்லே ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. அடுத்து இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள். இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள். இவை என்பது பன்மை, நூல்களும் பன்மை. அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான். அவன் ஒருமை, காக்கின்றான் ஒருமை. என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைகள் நுழைந்தார். இதுவும் கரெக்டு. அது இல்லாதன்னு கொடுத்துருக்காங்க. அஃது. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? விளைநிலங்கள் கட்டடங்களாகின்றன. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. எதுனா டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நான் ஸ்டாப் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். அரசர்கள் வந்து பன்மை, செய்தார்களும் பன்மை. இதில் கரெக்டு வந்து பார்த்திங்கன்னா அவன் கவிஞன் அல்லன் என்பது தான் கரெக்டு. அடுத்து அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். காடுகளில் எல்லாம் கழையாகிய கரும்புகள் உள்ளன. காடுகளில் எல்லாம் கழையாகிய கரும்புகள் உள்ளன. நான் வந்தேன். அடுத்து அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் பன்மை, இருக்கிறார்களும் பன்மை. இதை செய்தது நான் அல்லேன். இதை செய்தது நான் அல்லேன். அடுத்து வழுவு சொல் இல்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. சென்னைக்கு அருகாமையில் இருப்பது மதுரை அல்ல, மதுரை இல்லை, அல்லை, மதுரை அன்று என்பது தான் கரெக்டு. சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. அதுகள் இங்கே உளவா, அவை இங்கே உள்ளனவா, அதுகள் இங்கே உள்ளதா, அதுகள் இங்கே உள்ளதுவா, அவை இங்கே உள்ளன. இதுதான் கரெக்டு. அடுத்து ஒருமை பன்மையை பிழை நீக்குக. புலிகள் இரண்டும் வருகின்றது. நானும் அவனும் வந்தோம். மயில்கள் அகவுகிறது. மேற்கூறிய எதுவும் இல்லை. புலிகள் இரண்டும் வருகின்றது. இதுதான் கரெக்டு. இவை பழங்கள் அல்ல. இவை பழங்கள் அல்ல. இவை பூக்கள் அல்ல. பூக்கள் என்பது பன்மை, அல்ல பன்மையிலே முடிஞ்சிருக்கு. மான்கள் வேகமாக ஓடினர். சரியான தொடர். அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றனர். அதை செய்தது நான் அல்லேன். இதுவும் பார்த்தோம் நம்ம. மணிமேகலை மணிப்பள்ளத்தீவிற்கு சென்றால். பெண்பால் பெண்பாலில் ஃபினிஷ் ஆயிருக்கு. யானை கூட்டம் வந்தது. இதுவும் கரெக்டு. அடுத்து பறவைகள் வந்து தங்கின. பறவைகள் பன்மை, தங்கின பன்மை. இவன் நேற்று வந்தவனல்லன். இவன் நேற்று வந்தவன் அல்லன். ஆண்பால் ஆண் பால்லே ஃபினிஷ் ஆயிருக்கு. ஒருமை சொல். இது பழம் அன்று. இது பழம் அன்று. பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றனர். பெண்கள் எல்லா துறைகளும். ஒரு அணில் மரத்தில் தாவி ஓடின.
பிழையுள்ளது இது. இங்கே பாருங்கள், பிழையற்றதா பிழையுள்ளதான்னு பார்க்குறோம். ஒரு அணில், ஒரு அணில் தான். மரத்தில் தாவி ஓடியதுன்னு வந்திருக்கணும், ஓடின கொடுத்துருக்காங்க. அணில்கள் அப்படின்னு வந்திருந்தால் கரெக்டு. காட்டில் மாடுகள் மேய்ந்தன, சோலையில் மான் துள்ளி விளையாடியது, பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது, இதெல்லாம் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்றது. குழலி நடனம் ஆடினாள், பெண்பால் பெண்பாலில் ஃபினிஷ் ஆயிருக்கு. குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தனர், தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தனர். சிறுமி டேஸ் கையில் மலர்களை தனது கையில், இதுவும் ரிப்பீட் ஆகுது. அடுத்து கைகள் இரண்டும் உதவே என சான்றோர்கள் கருதினர். கைகள் இரண்டும் உதவே என சான்றோர்கள் கருதினர். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மாலையில் சூரியன் மறைந்தது, இதுவும் கரெக்டு. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றான். மேகம் சூழ்ந்து கொண்டது. நான் அல்லேன். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலரன்று. நான் வாங்கிய நூல் இது அன்று. பகைவர் நீவிர் அல்லீர், இதெல்லாம் பார்த்துட்டோம். ஈஸ்ட்மேன் என்பர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். ஈஸ்ட்மேன் என்பது ஒருவர் கண்டுபிடித்தார் என்பதும் ஒருமையிலே முடிஞ்சிருக்கு. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, பன்மை பன்மையில ஃபினிஷ் ஆயிருக்கு. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. விலங்குகள் பன்மை, தொடங்கின என்பதும் பன்மை. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, பன்மை பன்மை. காட்டு விலங்குகள் பலவும் இதுவும் பன்மை, இது ரிப்பீட் ஆகுது. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை, இதுவும் ஓகே. அதை செய்தது நான் அல்லேன், இதுவும் ஓகே. தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். இதெல்லாம் வந்து உரைநடைக்குள்ளே வர லைனு. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள், பன்மையில் முடிஞ்சிருக்கு. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. பொருள்கள் பன்மை, உள்ளன பன்மையில் முடிஞ்சிருக்கு. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, பன்மை பன்மை. அடுத்து இது பழம் அன்று, இது பழம் அன்று ஒருமை. அடுத்து கண்ணகியின் சிலம்பு இதுவன்று, இதுவும் ரிப்பீட் ஆகுது. கண்ணகியின் சிலம்பு இதுவன்று. கன்று தனது தலையை ஆட்டியது, இதுவும் ரிப்பீட் ஆகுது. அடுத்து என் தங்கை பரிசு பெற்றாள், இதுவும் பார்த்துட்டோம். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். மாணவர்கள் பன்மை, திட்டமிடுகிறார்கள் பன்மை. இது பழமன்று ஒருமை ஒருமை. பசு கன்றை ஈன்றது, இதுவும் ஒருமை. அடுத்து குதிரை அவள் அருகில் வந்து நின்றது, ஒருமை. காமராசர் கல்வி பணியை ஆற்றினார், இதுவும் கரெக்டு. அடுத்து உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. செல்வங்கள் என்பது பன்மை, உள்ளன என்பதும் பன்மை. குதிரையிலிருந்து அவர் இறங்கினார், குதிரையிலிருந்து அவர் இறங்கினார் என்பது ஒருமையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. மணிகள் என்பது பன்மை, உதிர்ந்தன என்பது பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள் பன்மை, உட்கொள்கின்றன பன்மை. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது பன்மை, இதுவும் நம்ம பார்த்துட்டோம். கதிரவன் பார்த்துட்டோம். பறவைகள் வந்து தங்கினையும் நம்ம பார்த்துட்டோம். மொழிகள் வளரும் தன்மை உடையது. காடுகள் எல்லாம் கழைய, இதுவும் நம்ம ரிப்பீட் ஆகுது. நான் வந்தேன், இதுவும் பார்த்தாச்சு. கைகள் இரண்டும் உதவே என சான்றோர்கள் கருதினர், இதுவும் பார்த்தோம். டேஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதை செய்தது நான் அல்லேன். இதுவும் நம்ம பார்த்துட்டோம். அதை செய்தது நான் அல்லேன். ஐப்பசி மாதம் அடமழம்பாங்க. இத்தொடரில் கொச்சை சொற்களை திரித்து எழுதுக. ஐப்பசி மாதம் அடைமொழி என்பார்கள். யானையின் கண்கள் சிறியன. முன்னிலை பன்மை பெயர்கள். நீர் நீவிர் என்பது முன்னிலை பன்மை பெயர்கள். இதுவும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். வயலில் மாடுகள் மேய்ந்தன. இதுவும் நம்ம பார்த்துட்டோம். இதை நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஐப்பசி மாதம் அடமழி என்பாங்க. இதுவும் ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு நீர் நீவிர் நீங்கள் என்பதாம் முன்னிலை பன்மை பெயர்கள். கண்டதை கூறவே. இதை வந்து நம்ம எப்படி எழுதணும்? கண்டதனை கூறவே. நெக்ஸ்ட்டு நான் வாங்கிய நூல் இது அன்று. இது இஃது அன்றுன்னு வரணும். ஓகேங்களா? அடுத்து அவன் கவிஞன் அல்லான் பார்த்துட்டோம். தமிழர்கள் அரபு நாட்டுடன் யவன நாட்டுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். இதுவும் பார்த்துட்டோம். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன். பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஏன் பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அதுக்கு பதிலாக அஃது யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடரில் மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. மாங்காய்கள் பன்மை வடுபடுகின்றன பன்மையிலே முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நான் வந்து 100+ தான் நினச்சேன். 150 கொஷினே வந்து நம்ம பார்த்துட்டோம் ஒருமை பன்மையில். கண்டிப்பாக உங்களுக்கு இதை தவிர்த்து இந்த ஒருமை பன்மையில் வேறு எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன். நல்லா நானே ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எனக்கே கொஞ்சம் தொண்டை சரியில்லை, இருந்தாலும் இது வந்து ரொம்ப டைம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே நான் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணின்னு வந்துட்டேன். ஒரு கொஞ்சம் டைம் ஒதுக்கி இதை மட்டும் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து அலகு 2ல் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். டெஸ்ட்டு 14 வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நான் எப்போன்னு டெலகிராமில் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.